ரகசியமா நிலம் வாங்குங்க, ரகசியமா வீட்டை கட்டுங்க, அப்புறம் கிரக பிரவேசத்துக்கு எல்லோருக்கும் சொல்லுங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. ரகசியமா காலேஜ் தேடுங்க, நல்ல கோர்ஸில் சேருங்க, அப்புறம் எல்லோருக்கும் சொல்லுங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. ரகசியமா நல்ல கார் பற்றி விசாரிங்க, ரகசியமா போய் வாங்குங்க, அப்புறம் எல்லோருக்கும் சொல்லுங்க. அதுவரை வாயை திறக்காதீங்க. நல்ல பிஸ்னஸ் பண்ணுங்க, பிஸ்னஸ் நல்லா நடக்குதா, நல்ல லாபம் வந்துச்சா, வாயை திறக்காதீங்க. நல்ல வேலை கிடைச்சிருச்சா, ரகசியமாக வேலையில் சேருங்க, அப்புறம் எல்லோருக்கும் சொல்லுங்க. அதுவரை வாயை திறக்காதீங்க. ரகசியமாக பொண்ணு பாருங்க, ரகசியமாக சம்பந்தம் பண்ணுங்க, பிறகு எல்லோரையும் கூட்டி கல்யாணம் பண்ணுங்க. அது வரைக்கும் வாயை திறக்காதீங்க. நீங்கள் தோத்து போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கூடத்தான் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாத யாரும் நீங்கள் தோத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்கள விட நீங்கள் நல்லா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. செஸ் விளையாடும்போது நீங்கள் பேச மாட்டீங்க, நீங்கள் கவனமாக செயல்படுவீங்க. விளையாட்டு உங்களுக்கு சாதகமாக முடியும் போது செக் மேட்னு மட்டுமே பேசுவீங்க. வாழ்க்கை என்பது சதுரங்க விளையாட்டு போன்றது. அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு வெளியே சொல்லாதீங்க. அமைதியாக செயல்படுங்கள், சாதித்து கொண்டே இருங்கள். உங்கள் சாதனைகள் தான் உங்கள் செக்மேட்.